அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EMIS வலைதளத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா BSNL internet connection பெற்ற பள்ளிகள் வந்து அதற்கான இன்வாய்ஸ் பில்லை வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். அது எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. மேலே சர்ச் பாரில் EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணிவிட்டு ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற காலத்தை டச் பண்ணிக்கங்க. அதில் டெக் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 or 2 seconds load ஆகும், வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நெட் கனெக்டிவிட்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பக்கத்தில். அதை டச் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்துடுங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து BSNL பற்றி நம்ம வந்து டீட்டெயில்ஸ் வந்து பதிவேற்றம் செஞ்சுருப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்லோட் பண்ணுற சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இயர் கொடுத்துருப்பாங்க. இயரை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 2023-24 வரும். அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மந்த்துக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த மந்த்தில் வந்து BSNL internet connection பண்ணிட்டீங்கன்னா அந்த மந்த்து செலக்ட் பண்ணிக்கங்க. மார்ச் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சூஸ் the file கொடுத்துருப்பாங்க. இது சூஸ் the ஃபைலுங்கிறது பில்லோட இன்வாய்ஸ் பில். இதை வந்து பிடிஎஃபாக இருக்கலாம், ஜேபிசி ஃபார்மேட்டில் இருக்கலாம். இதில் வந்து செலக்ட் பண்ணிட்டு 5 MBக்குள்ள இருக்கணும். அதில் ஃபைல் மேனேஜரை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பில்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு முன்னாடி வந்திருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபைல் அப்லோட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம சரியான பில்லை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதுக்கு வியூ பார்க்குறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வியூ பார்த்துக்கலாம். எல்லாமே சரியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ வந்து நமக்கு சேவ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடுது. நன்றி, வணக்கம், thank you.